நெல்லிக்காய் ஜூஸும் சின்ன வெங்காயம் கீ ரோஸ்ட், சின்ன வெங்காயம் போட்டு நெய் தோசை சுட்டு கொடுத்தேன். இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சுருந்தோம். அதில் வந்து கருவேப்பிலை, இஞ்சி, நெல்லிக்காய் சின்ன சின்னதாக நறுக்குனது, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டு ஜூஸ் பண்ணியிருந்தோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ரெடி பண்ணிவிட்டு சிறு சிறுசாக பொடுசு பொடுசாக நறுக்கிட்டு, அதுக்கப்புறம் தோசை மேலே பரப்பி கீ போட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணுறது. அது சும்மா வந்து அது செய்முறை செஞ்சு காமிச்சிருந்தோம். வந்து இந்த ஸ்மார்ட் பிளெண்டர் வந்து 240 வந்து மோட்டார் பவர் வந்து வாட், அதோட ஸ்பீடு வந்து 240. அதனால் கொஞ்சம் நல்லாவே அரைச்சி கொடுக்குது. ஆம்லா ஜூஸு, பீட்ரூட் ஜூஸு, அப்புறம் மில்க் ஷேக், நட்ஸு போட்டு மில்க் ஷேக் எல்லாமே நல்லா பண்ணி கொடுக்குது. வீக்லி ஒன்ஸ் வந்து உளுந்து அரைக்கிறதுக்கும் வந்து பிளெண்டரில் பெரிய ஜாரில் வந்து உளுந்தும் அரைச்சிக்கிறோம். உளுந்து வந்து ஒரு 400 கிராம் உளுந்து வந்து 2 தவணையில் போட்டு எடுத்து அரைச்சி எடுத்துக்கிறோம் 1 கிலோ அரிசிக்கு. கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் இது பண்ணிவிட்டு 2 கிளாஸ் வர்ற அளவுக்கு ஜூஸ் ரெடி பண்ணிக்கிட்டோம். 5 வந்து நெல்லிக்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி வந்து பெரிய கொஞ்சம் 2 விரல் சைஸு, கொஞ்சம் 2 இன்ச்சுக்கு வந்து இஞ்சி, அதெல்லாம் போட்டு செஞ்சாச்சு. ஆம்லா ஜூஸ் ரெடி. இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஈவினிங் வந்து ஸ்டடி காலேஜ் விட்டு வரும்போது நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். சின்ன வெங்காயம் ரெடியாக இருக்கிறது. தோசை வந்து தின்னாக ஊற்றி பழக்கம் கிடையாது. அதனால் வந்து கொஞ்சம் திக்காகவே ஊற்றி அதிலே வந்து ஆனியன் போட்டோம்னா நல்லா மாவோட வந்து நல்லா ஒட்டிக்கிடும் சின்ன வெங்காயம்லாம். அப்புறம் பரட்டி போடும்போது நல்லா சின்ன வெங்காயம்லாம் கொஞ்சம் ப்ரௌன் கலரில், கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து சின்ன வெங்காயம்லாம் ரோஸ்ட் ஆகி வரும்போது சுட்டு அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் சின்ன வெங்காயம் வரும்போது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
கீ மெல்ட்டு பண்ணிவிட்டு ஊற்றிருந்தோம்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஓவன் ரிப்பேர் ஆனதுனால கீயை வந்து மெல்ட்டு பண்ண முடியல. கீ பட்டர் எல்லாமே மெல்ட்டு பண்ண கஷ்டமாக இருக்குது. ஆனியன் ரோஸ்ட் ரொம்ப நாள் கழித்து பண்ணியிருக்கோம். டேஸ்ட் நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஸ்ருதிக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஈவினிங் 4:30.